தஞ்சை ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். பின்னர் மூவர்ண நிறத்தில் பலூன்களை பறக்கவிட்டார். தொடர்ந்து திறந்தவெளி ஜீப்பில் சென்று போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அவருடன் மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் ராஜாராம் உடன் சென்றார். இதையடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு கைத்தறி ஆடைகளை கலெக்டர் அணிவித்தார். பின்னர் போலீஸ் துறையை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு பேருக்கு முதல்வர் பதக்கம் மற்றும் சிறப்பாக பணியாற்றிய பேருக்கு சான்றிதழ்களை கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் வழங்கினார். ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடியில் நலத்திட்ட உதவிகள். இதையடுத்து மாவட்ட நிர்வாகத்தினர், மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியை சேர்ந்தவர்கள், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, தஞ்சை நகராட்சி, கும்பகோணம் மாநகராட்சி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை, பேரூராட்சிகள் உதவி இயக்குநர் அலுவலகத்தை சேர்ந்தவர்கள், முன்னாள் படைவீரர் நலத்துறையை சேர்ந்தவர்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வேளாண்மை மற்றும் உழவுத்துறையை சேர்ந்தவர்கள் என சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர் இருநூறு பேருக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார்.